தர்மபுரியில் இன்று கிருஷ்ணா ஹீரோ ஷோரூமில் புதிய Destini Xtec one twenty five cc அறிமுக விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தர்மபுரி இந்தியன் வங்கி தலைமை மேலாளர் திரு யுவராஜ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று புதிய Destini Xtec one twenty five cc ஸ்கூட்டரை அறிமுகப்படுத்தினார்.
நம்முடைய பாஸ் ஆன பதினெட்டு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசு உள்ள வரைக்கும் உள்ள எல்லா டைப் ஆஃப் கஸ்டமர்ஸ், ஒரு எக்கனாமிக் கிளாஸ்ல இருந்து ஒரு அப்பர் கிளாஸ்ல இருக்கிறவங்க வரைக்கும் கூட அவங்க விரும்பத்தக்க வகையில ஒரு வண்டியை அறிமுகப்படுத்தணும் அப்படின்றது தான் ஹீரோ மோட்டோகார்ப்போட நோக்கம். அந்த வண்டியோட பேர் வந்து டெஸ்டினி எக்ஸ்டெக். எக்ஸ்டெக்னா extra technology, Destini Xtec one twenty five C C. இதை அறிமுகப்படுத்துவதில் கிருஷ்ணா ஹீரோ சார்பாகவும் ஹீரோ மோட்டோகார்ப் சார்பாகவும் நாங்கள் ரொம்ப பெருமை அடைகிறோம். இப்போ இந்த வண்டியை அறிமுகப்படுத்துறதுக்காக அஹ், நம்முடைய சீஃப் கெஸ்ட் திரு யுவராஜ் சார் அவர்கள், அஹ், வாடிக்கையாளர் திரு மாதையன் அவர்கள் வருக வருக அவர்கள்.
கிருஷ்ணா ஹீரோவின் மேனேஜிங் டைரக்டர் திரு ஆர் கோபி அவர்கள் கூறுகையில், இது எல்லா விதமான வாடிக்கையாளர்களுக்கும் ஏற்றவாறும் சிறந்த மைலேஜ் தரும் ஸ்கூட்டராகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இவ்விழாவில் வாடிக்கையாளர்கள், நிதி நிறுவன ஊழியர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். Destini Xtec one twenty five cc ஸ்கூட்டரின் சிறப்பம்சங்கள்: ப்ரொஜெக்டர் எல்இடி ஹெட்லாம்ப், முற்றிலும் metal body, telescopic suspension, auto cancel indicator, digital meter, மிக சிறந்த mileage, disc brake, Bluetooth connectivity, நீளமான சீட் வடிவமைப்பு, மேலும் பல சிறப்பம்சங்களுடன் கூடிய Destini Xtec one twenty five cc scooter மூன்று வேரியன்ட் மற்றும் ஐந்து வண்ணங்களில் அறிமுகப்படுத்தியுள்ளார்கள். இதன் எக்ஸ்ஷோரூம் விலை ரூபாய் எண்பத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி பதினைந்து முதல் ஆரம்பமாகிறது.
கிருஷ்ணா ஹீரோ சார்பாகவும் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இப்போ சார் வந்து உங்களுடைய சில வார்த்தைகள் வந்து பேசுவாங்க.
நான் ஃபஸ்ட்டு இங்கே பிரான்ச் மேனேஜராக வந்ததை விட நானும் இந்த ஷோரூமோட ஒன் ஆஃப் the வாடிக்கையாளர். இங்கே தான் நானும் ஸ்கூட்டர் வாங்கியிருக்கேன்.
அதுவும் இல்லாமல் நம்ம கம்பேரிட்டிவ் அந்த ஸ்டேட்டஸ் சொல்ல போனோம்னா வந்து தமிழ்நாட்டிலே வந்து டெஸ்டினி வெஹிக்கிள் வந்து அதிகமாக சேல்ஸ் பண்ணுறது வந்து நம்ம ஸ்ரீ கிருஷ்ணா ஷோரூம் தான். நேற்று எனக்கு சார் எனக்கு அவங்க ஓனர் சொல்லும்போது எனக்கு வந்து ரியலி ஷாக்கிங்னா, தர்மபுரியில் வந்து இவ்வளோ தூரம் வந்து கம்பேரிட்டிவ் டு மெட்ரோ சிட்டிஸ் வந்து இவங்க இவ்வளோ சேல்ஸ் பண்ணும்போது உண்மையாலுமே தர்மபுரி இதில் வந்து நல்லா சர்வீஸ் பண்ணாதான் இவ்வளோ தூரம் ச- ச- இது பண்ண முடியும். அந்த இதுக்கு சார் வாழ்த்துக்கள். அது இல்லாமல் நியூ இது நான் நேற்று சார் காமிச்சாங்க, அதனால பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஜஸ்ட்டு ரொம்ப வெஹிக்கிள் மாடல் இது எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த வெஹிக்கிளும் நல்லா மேல் மேலும் நல்லா சேல்ஸ் அடையணும், நல்லா வெற்றி பெறணும்னு வாழ்த்துக்கிறேன் sir. Thank you.
Sir, அது போக வந்து அடுத்தது வந்து நம்ம வங்கி விஷயமா எப்படி நம்ம ஒரு பொதுமக்களுக்கு வந்து ஆஹ், ஒரு சேமிப்போ இல்லை என்ன வசதிகள் தரோம் அப்படின்னு சொல்லி அது கூட கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சார், நம்ம பேங்க் பொறுத்தளவுக்கு இந்தியன் பேங்க் வந்து நேஷனலைஸ் பேங்க் சார். நேஷனலைஸ் பேங்க்குங்கும் போது உங்களுக்கு எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் நாங்கள் தருவோம். இப்போ வந்து இப்போ கம்பேரிட்டிவ்லி கவர்மெண்ட்லேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஃப்ரம் பேசிக் ஸ்டார்டிங் உங்கள் சேவிங்ஸ் சேவிங்ஸ்லேருந்து உங்களுக்கு கடன் வாங்குறதுலேருந்து ஈவன் இப்போ கரண்ட்லி இன்சூரன்ஸ்லேருந்து எல்லா விஷயமாவும் நாங்கள் எல்லா பேசிக் ப்ராடக்ட்லேருந்து அம்யூனிட்டி இப்போ ஃபினான்ஷியல் சம்மந்தமாக அனைத்து விஷயங்களும் நாங்கள் இந்தியன் பேங்க்கில் பண்ணுறோம். உங்களுக்கு நம்ம ச- ச- வங்கிகள் சார்பாக எந்த இதாக இருந்தாலும் எனி டைம் நான் வந்து பிரான்ச் மேனேஜர் நாங்கள் இது பண்ணலாம். முன்னாடி விட முன்னாடி வந்து நாங்கள் கஸ்டமர்ஸ் வந்து பேங்க் வருவாங்க. இப்போ நாங்கள் தான் கஸ்டமர்ஸ் ஃபோக்கஸ்டாக நாங்கள் தான் வந்து எல்லாத்தையும் டேரெக்டாக போய் பார்த்து எல்லாம் பண்ணி தரோம். உங்களுக்கு என்ன இதாக இருந்தாலும் எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லா ஃபினான்ஷியல் சர்வீஸ்க்கும் நாங்கள் பேங்க்லேருந்து நாங்கள்
Thank you. So மொத்தத்தில் சார் சொன்னது பார்க்குறப்போ இது வந்து இல்லம் தேடி சேவை. ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு பேங்க்ல வந்து சர்வீஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த வண்டியோட சிறப்பு அம்சத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். என்ன அர்த்தம் பா- பா- பார்த்தோம்னாக்கா, எல்லா லைட்டும் இப்படி போகும். பட் இந்த லைட் வந்து ஸ்கேட்டர்டாக பறந்து விரிஞ்சு கிடக்கும். அதனால என்னன்னாக்கா உங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ் வரைக்கும் நல்லா பிரகாசமாக எரியக்கூடிய ஒரு தன்மை உள்ளது. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு tubeless tyre with disc brake, one ninety mm disc brake கொடுத்துருக்காங்க. டிஸ்க் பிரேக் கொடுக்கறதுனால என்ன பலன்னாக்கா, நம்ம எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டு நம்ம பிரேக் பிடிச்சாலும் வண்டி வந்து துல்லியமாக நிற்கும். அண்ட் டெலிஸ்கோபிக் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சிறப்பு அம்சம். அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தோம்னாக்கா இந்த இண்டிகேட்டர்ஸ், விங்கர்னு சொல்லுவோம். இந்த இண்டிகேட்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆட்டோ கேன்சல் விங்கர் அப்படிம்பாங்க. இதனால என்ன பலன் அப்படின்னா, இண்டிகேட்டர் ரைட்ல போட்டிருப்பாங்க, ஆனால் எல்லாருமே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருப்போம். பின்னாடி வரவங்க பார்த்து சார் இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா அவர் திரும்புறாரா இல்லை மறந்துட்டாரான்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி நிறைய மாதிரி அனுபவங்கள் நமக்கே வந்திருக்கும். பட் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் இன் செக்மெண்ட், வேற எந்த கம்பெனி வண்டியிலையும் வரல, முதல் முறையா வந்து கொடுத்துருக்காங்க ஆட்டோ கேன்சல் விங்கர். நீங்க வந்து இண்டிகேட்டர் லெஃப்ட்லயோ ரைட்லயோ போட்டுட்டு நீங்க வண்டி திரும்பினதுக்கு அப்புறமா ஸ்ட்ரைட்டா எண்பது மீட்டர் மற்றும் பதினஞ்சு செகண்ட் டிராவல் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இண்டிகேட்டர் வந்து விங்கர் அப்படின்றது வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து ஆஃப் ஆயிடும், கேன்சல் ஆயிடும். ஸோ இது வந்து என்னன்னாக்கா நமக்கு ஒரு சேஃப்டிக்காக கொடுத்துருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா இதுல நல்ல ஸ்பேஸ் இருக்கு. One fifty six mm space இருக்கு. ஸோ கால் வந்து எவ்வளோ கால் லென்த்தாக ஹைட்டாக இருக்கிறவங்க உட்கார்ந்தாலும் வந்து இந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து கன்வீனியன்ட் இல்லாமல் இல்லை இருக்காது, ரொம்ப சௌரியமாக இருக்கும். ஸோ இது ஒரு சிறப்பான அம்சம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா சீட்டுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி எண்பத்தஞ்சு எம்எம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால ரொம்ப சௌரியமாகவே உட்காரலாம், கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். எந்த பொசிஷன்லையும் நம்ம சைடில் உட்காரவங்களும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரெண்டு பக்கம் உட்காரவங்களும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னாக்கா எக்ஸ்டர்னல் ஃபியூயல் ஃபில்லிங் சிஸ்டம். இந்த இது வந்து பெட்ரோல் ஃபில் பண்ணுறது நம்ம வண்டியில் உட்கார்ந்த வரை பண்ணிக்கலாம். சில லேடிஸ்க்கோ இல்லை சில நேரம் வந்து இறங்கி சாவி எடுத்து இதை கழட்டிட்டு அதுக்கப்புறமா சீட் எடுத்துட்டு ஸ்டாண்டை போட்டுட்டு பெட்ரோல் மூடியை ஓப்பன் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து அசௌகரியம் இருக்காது. அதே நேரத்தில் நீங்கள் வந்து இந்த உள்ள பூட் ஸ்பேஸ்க்குள்ள ஏதாச்சும் பொருள் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா அதுவும் பாதுகாப்பாக இருக்கும். அப்படியே உட்கார்ந்த வாக்கிலே நம்ம போடலாம். இது எல்லாருக்குமே சௌரியமாக இருக்கும். அது அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா இலுமினேஷன் ஸ்டார்ட் அப்படிம்பாங்க. இது நைட் நேரத்தில் கூட இந்த ஸ்டார்ட் சுவிட்ச் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல க்ளோரிங் அப்படின்ற நல்ல கிளிட்டரிங் அப்படிம்பாங்க, நல்லா வந்து உங்களுக்கு அது க்ளீனாக தெரியும். அதே மாதிரி ரொம்ப சைலண்ட் ஸ்டார்ட், ரொம்ப ஈஸியாக வந்து ஸ்டார்ட் ஆகிடும். And one twenty five C C engine. இதனோட பவர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ten point three newton metre at seven thousand five hundred ஆர்பிஎம்னா இது கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல சௌகரியம் தரும். அண்ட் பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து எயிட்டீன் லிட்டர்ஸ் பூட் ஸ்பேஸ் வச்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நல்லா சௌகரியமாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபுல் ஹெல்மெட்டும் வச்சுக்கலாம். அண்ட் ஃபுல்லாக வந்து டிஜிட்டல் மீட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த டிஜிட்டல் மீட்டர்னால வந்து இதில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னாக்கா R T M I, real time mileage indicator. இருக்கிற பெட்ரோலுக்கு கடைசியாக இருபது கிலோமீட்டர் நம்ம டிராவல் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை கணக்கில் எடுத்துக்கிட்டு இருக்கிற பெட்ரோலுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் போகலாம் அப்படின்றது காட்டும். அப்புறம் எக்கனாமிக் மோடு, எக்கனாமிக் மோடில் நம்ம எவ்வளோ டிராவல் பண்ணுறோம், எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும் அப்படின்றது. சர்வீஸ் ரிமைண்டர், நம்ம நெக்ஸ்ட் எப்போ சர்வீஸ் வரணும் அப்படின்றதையும் சொல்லணும். அடுத்தது பார்த்தோம்னா side stand engine safety. Side stand போட்டுட்டே சில பேர் போயிடுவாங்க. பட் இப்போ இது போடுறதால என்ன ஆனாக்கா உள்ள வந்து உங்களுக்கு பிளிங்க் ஆகும். அதை பார்த்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் சைட் ஸ்டாண்ட் போட்டிருக்கோம் அப்படின்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாக் இருக்கு, ஸ்பீடோமீட்டர் எல்லாமே டிஜிட்டலில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சிறப்பு அம்சம். இதோடைய கலர் பார்த்தீங்க அப்படின்னா மூணு வேரியன்ட்ல வருது, V X, Z X, Z X plus. Z X பிளஸ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து டிஸ்க் பிரேக் Z X Z X பிளஸ்லேயும் disc brake வரும். விஎக்ஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து நார்மல் ட்ரம் பிரேக் தான் கொடுக்கும். விஎக்ஸ் உடைய எக்ஷோரூம் பிரைஸ் வந்து பார்த்தோம்னா எண்பத்தி நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய். Z X பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா எக்ஷோரூம் பிரைஸ். Z X plus வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபாய். ஸோ இதில் வந்து blue, white, black, magenta colour, red எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்கு. டெஸ்ட் ரைடு வண்டி வெளியில இருக்கு. நீங்க யாராச்சும் வந்து டெஸ்ட் ரைட் பண்ணீங்கன்னாக்கா நீங்க ஃபீல் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து உங்களுடைய ஃபீட்பேக்கையும் வந்து நாங்கள் ஒரு லிங்க் கொடுக்குறோம். அந்த லிங்க்லேயே கூட நீங்க அப்லோட் பண்ணலாம். எப்படி இருக்கு. இது எல்லாத்தையும் விட ரொம்ப சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னாக்கா இது வந்து மெட்டல் பாடி உங்களுக்கு. அப்படின்னால என்ன பலன் அப்படின்னாக்கா டியூரபிலிட்டி, அதாவது நீடித்து உழைக்கக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும். ஃபைபர் மாதிரி இல்லாமல் இது நீடித்து உழைக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு பெஸ்ட் இன் செக்மெண்ட். பார்த்தீங்கன்னா ரெட்ரோ ஃபிட்மெண்ட் அப்படிம்பாங்க. ரெட்ரோ ஃபிட்மெண்ட்ன்றது எல்லா காலத்தவருக்கும் ஏற்ற மாதிரி ஒரு யங்ஸ்டர்ஸ் உட்காந்தாலும் வந்து இது நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஏஜ்டு பர்சன், இந்த மாதிரி ஏஜ்டு பர்சன் உட்காந்தாலும் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியமாக வந்து ரொம்ப நல்லா பிக்கப் இருக்கும். ஸோ இதோடைய மைலேஜ் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஐம்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனியில் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. So almost fifty nine to sixty kilometers உங்களுக்கு மைலேஜ் கொடுக்கும். உங்களுக்கு வேற ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் கிளாரிஃபிகேஷன் தான் நீங்கள் கேட்கலாம்.
ஆன் ரோடு எவ்வளோ சார் வருது?
சார், ஆன் ரோடு வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபா வரும் sir on road. Insurance, life tax, அதுக்கப்புறம் ஆர்டிஓ ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு one lakh fourteen thousand top வேரியண்ட்டில். உங்களுக்கு வந்து விஎக்ஸ் வேரியண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அது one lakh two thousand on road வரும்.